வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அம்மா, எனக்கு தான் சரியாயிடுச்சுல, இன்னும் ஏன் இப்படி சோகமாவே இருக்கீங்க? மா, இங்க பாருங்க, என்ன பாருங்கம்மா.
டேய் சஞ்சய், இந்த அம்மா பத்தி நீ யோசிக்கவே இல்லைல்ல? ஏன்டா இப்படிலாம் பண்ணுன?
அம்மா சாரிம்மா, நான் ஏதோ ஒரு வேகத்துல யோசிக்காம தப்பா நடந்துக்கிட்டேம்மா. I'm really சாரிம்மா. என்னால உங்களுக்கும் கெட்ட பேர் இல்லை, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
ச்சே, அப்படியெல்லாம் இல்லடா. உன்னால எனக்கு என்ன கெட்ட பேரு? டேய், நீ எனக்கு எவ்வளவு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க தெரியுமா? அப்படி இருக்கல ஏதோ உன் கஷ்ட சூழ்நிலை, உன் மனசு கஷ்டப்பட போய் தானே நீ அப்படிலாம் செஞ்சிருக்க. எனக்கு புரிஞ்சுக்க முடியுதுடா சஞ்சய். உண்மை என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா நீ ரொம்ப கஷ்டப்படுறன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுடா. இதுல என்னடா இருக்கு? நீ என்னடா நினைச்ச? உன்னால என்ன அசிங்கப்பட்டேனே நினைச்சு கவலைப்படுறேன்னு நினைக்கிறியா? இல்லடா சஞ்சய், எனக்கு நீ தான் முக்கியம். எனக்கு பேரு புகழை விட என் பிள்ளையோட உயிர் தான்டா முக்கியம். அதை நீ மதிக்காம இப்படி பண்ணிட்டியே, அதை நினைக்கும் போது தானே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் இப்போ உங்களுக்கு வாக்கு தரேம்மா, இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பு நான் பண்ணவே மாட்டேன்.
என்னடா சஞ்சய் இது, நீயும் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க. முத அழாம இரு. இப்ப சஞ்சய், இப்ப எப்படிடா இருக்கு? உன் உடம்புக்கு பரவாயில்லையா? நல்லா இருக்கா? ஏதாவது ஒண்ணுன்னா சொல்லுடா, அம்மா போய் உடனே டாக்டரை கூப்பிட்டு வரேன்.
இல்லைம்மா, எனக்கு உடம்புக்கு நல்லா தான் இருக்கு. தலை தான் லைட்டாக கொஞ்சம் வலிக்குது, வேற ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த தலைவலியுமே கொஞ்ச நாளாக சரியாயின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ம் ஆ, என்ன அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் இப்படி அழுதுட்டு இருக்கலாமா? ப்ளீஸ்மா, கொஞ்சமா சிரிங்களேன். உங்கள் பிள்ளைக்கு தான் சரியாயிடுச்சுல. இப்பயாவது சிரிக்கலாம்ல? சரிங்கம்மா. குட். இப்படிதான் எங்கள் அம்மா இருக்கணும். இப்போ பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு.
போடா, உனக்கு வேற வேலையே இல்லை.
என்னங்கம்மா சார் என்ன சொல்றாரு?
<laughs> சரிப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
டேய் கிரிஷ், நீ எப்படா வந்த? டேய் தள்ளுடா, அவன் கையை இன்னைக்கு உடைச்சு எடுத்துறேன். டேய் ஏன்டா? டேய் பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏன் நான் கேக்குறேன்? அவனாவது உன்னை கையை தான் உடைப்பேனா, நான் உன்னை கொன்னே போடுவேன்டா. டேய், ஃப்ரெண்டை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு வந்தா பழம் வாங்கிட்டு வருவாங்க, ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்க. நீங்க என்னடா நான் கையை உடைப்பேன் காலை உடைப்பேங்கிறீங்களாடா? ஆமா ஆமா ஆமா, நீ பண்ண வேலைக்கு உனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரேன். ஆக ரெண்டு பேரும் இப்ப என் மேல கொலை வெறியில இருக்கீங்க. டேய் கொலை வெறியா? உங்க வீட்டு வெறி எங்க வீட்டுக்கு வெறி இல்ல, பயங்கர வெறியில இருக்கனாலாம். நீ வீட்டுக்கு வாடி, வந்த பிறகு உனக்கு கவனிச்சுக்கிறேன். டேய் அருண், இவன்கிட்ட என்னடா சொல்லி தொலைஞ்ச? இவன் எதுக்கு இப்படி கத்துறான்? டேய் நான் சொல்லித்தான் அவனுக்கு கோவம் வரணுமா? இங்க பாருடா, நீ செஞ்ச வேலைக்கு உன் மேல ரெண்டு பேரும் கொலை வெறியில இருக்கோம். நீ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வாடி மவனே, வந்த பிறகு இருக்கு உனக்கு வேடிக்கை. ஆத்தி, ரெண்டு பேருமே கொலை வெறியில இருக்கானுங்களே, இப்ப இவங்களை நான் எப்படி சமாளிக்கிறது? பேசாம மயக்கம் வந்துற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுற வேண்டிதான். ஆ, மயக்கம் வர மாதிரி இருக்கே.
டேய் பாத்தியாடா இவனுக்கு நக்கல, நம்மகிட்டயே இவனோட பம்மாத்து வேலையை காட்டுறான் பாரு. டேய் போடா, போய் நர்ஸை கூட்டு வாடா. கூட்டு வந்து மண்டையை திறந்து திரும்ப ஆபரேஷன் பண்ண சொல்லுவோம். டேய் நீங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இல்ல வில்லன்களாடா? ஆமா சாருக்கு இப்ப எப்படி மயக்கம் தெரிஞ்சுச்சான்? அது அது வந்து அதுவா தெரிஞ்சிருச்சுடா மச்சான். நல்ல வேலை அதுவா தெரிஞ்சிருச்சு, இல்ல நாங்களே தெளிய வச்சிருப்போம் இந்நேரம். டேய் மச்சான் அதுதான் அதுவாவே தெரிஞ்சிருச்சுடா, நீ எல்லாம் தெளிய வைக்க வேணாம். போதும்டா டேய். உன்னை பார்த்த உடனே பலார்னு அரையணும் தான் வந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு கோவம் இருந்துச்சு. ஆனா என்ன பண்ண, பெட்ல படுத்து கிடக்க ஒருத்தனை அடிக்க மனசு வரல. நீ டிஸ்சார்ஜ் ஆகி குணமாயி வாடா வீட்டுக்கு, உன்னை நான் அப்புறமா கவனிச்சுக்கிறேன். டிஸ்சார்ஜ் ஆகி எப்படா வீட்டுக்கு போவோம்னு காத்திருந்தேன். இவனுங்க சொல்றத பார்த்தா இங்கேயே படுத்துக்கலாம் போல தோணுதே. டேய் மவனே, நீ மனசுக்குள்ள என்ன நினைக்கிறங்கன்னு தெரியுது. இங்கேயே பட்டறைய போட்டலான்னு பாக்காத, வீட்டுக்கு வந்து தாண்டி ஆகணும். டேய் மச்சான், எனக்குமே இங்க இருக்க பிடிக்கலடா. எப்படா வீட்டுக்கு போவோன்னு தான் இருக்கு. எப்படா டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க? டேய் உன்னை இன்னைக்கு ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கடா. இந்து தான் டாக்டர்கிட்ட பேசிட்டாளே, அதனால ஃபீல் பண்ணாம இரு. வேகமா அடி வாங்குறதுக்கு உடம்ப தயார்படுத்தி வச்சுக்கடா. என்ன இந்து டாக்டர் கிட்ட பேசினாளா? இங்க என்ன நடக்குது? அவ இப்ப என்ன டிராமா போட்டுட்டு இருக்கா? ஒருவேளை சிம்பத்தியில பாக்குறேன்னு பாத்துட்டு இருக்காளா? இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்னடா யோசிக்கிற? அது ஒண்ணும் இல்லடா மச்சான்.
சஞ்சய்.
சரிடா, நாங்க இப்ப வந்துடுறோம். டேய் டேய் டேய், எங்கடா போறீங்க? டேய் நில்லுங்கடா. ச்சே.
என்னாச்சு சஞ்சய், உனக்கு எதுவும் வேணுமா?
இங்க பாரு, நீங்க என்ன பண்ற?
இது என்னடா கேள்வி, லூசுத்தனமா இருக்கு.
இங்க பாரு, நான் ரொம்ப பொறுமையா கேள்வி கேக்குறேன், தயவு செய்து சொல்லிரு. நீ இங்க என்ன பண்ற?
எப்ப பாரு ஒரு விஷயத்த நானே என் வாயால சொல்லணும், அதானே உன்னோட ஆசை. சரி சொல்றேன். உனக்கு முடியாம இருக்கிறப்போ நான் இங்க இல்லாம வேற யார் இருப்பா?
என்ன சொல்ற?
சரியான மடசாம்பிராணி. கட்டிக்க போறவனுக்கு உடம்பு முடியலைன்னா வருங்கால பொண்டாட்டி தானே கூட இருந்து பாத்துக்கணும்.
இவ என்ன உளறிட்டு இருக்கா? ஹேய்
எம்மா இந்து, ஏய் ஒரு நிமிஷம்டா, அத்தை கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹேய், இவளுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி திடீர்னு வியர்டா பிஹேவ் பண்றா?
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நல்ல கண்ணு, கொல்லி கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போக.
மா இதெல்லாம் எதுக்குமா?
என்னப்பா சஞ்சய் இப்படி சொல்லிட்ட? உனக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக உங்க அம்மா காலையிலேயே ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு வந்து ஆரத்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சு எவ்வளவு நேரமா காத்திருந்தாங்க தெரியுமா?
மா எதுக்குமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் அவங்க புள்ள நல்லா இருக்கிறதுக்கு தான். ஆஸ்பத்திரில இருந்து வர உன் மேல கண்ணு பட்டிருக்கும்ல, அதனாலதான் அத்தை காலங்காத்தாலே வந்து ஆரத்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணி திருஷ்டி சுத்திட்டு இருக்காங்க.
சரிம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன்.
சரிப்பா, நீ உள்ள போ, நான் போய் இதை அங்க கொட்டிட்டு வந்துடுறேன்.
டேய் மச்சான், தலையில தானே அடிபட்டிருக்குன்ட்டு அசால்ட்டா நீ பாட்டுக்கு நடமாடிட்டு தெரியாதுடா. டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நீ ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும். ஓகே, கம்பெனி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ எதுவும் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதடா. <laughs> டேய், என் ஃப்ரெண்டு நீ இருக்கையில எனக்கு என்ன கவலை? எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லடா. மச்சான், நானே உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேன். கம்பெனி விஷயமா? ஆமாடா ஹரி. இங்க பாருடா, அதை பத்தி நீ எந்த டென்ஷனும் எடுத்துக்காத. அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்டா. உன்னால முடியாததை இன்ஜினியர்ஸ் கிட்ட சொல்லி நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ ஃப்ரீயா விடுடா. இல்லடா, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். டேய் அப்பா, அதெல்லாம் நாளை பின்ன பொறுமையா பேசிக்கலாம்டா. நீ போ, முத ஒரு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு, போடா உள்ள.
வா சஞ்சய், உள்ள போலாம் வா. நான் வேணா உன் கூட வரவா?
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், நானே போய்க்குவேன்.
எனக்கு புரியுதுடா சஞ்சய். என்னடா நம்மள வேண்டான்னு சொன்னாலே இப்ப வழி வழி வந்து பேசுறாளேன்னு பாக்குறேன், அப்படி தானே? இப்ப என்னோட ஹிட்லருக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு போல. சரி, நானே வந்து உனக்கு புரிய வைக்கிறேன். டேய் ஹரி, இங்க என்னடா நடக்குது?
என்னதுமா?
டேய், ஒண்ணும் புரியாத மாதிரி பேசாத. இந்து சஞ்சய் மேல ஏன் இவ்வளவுதான் இருக்கா?
ஏமா ராணி, உன்னால இன்னுமா புரிஞ்சுக்க முடியல? என்னம்மா இப்படி இருக்க? நம்ம இந்து சஞ்சய் லவ் பண்றாமா?
என்னங்க சொல்றீங்க? எனக்கும் இதே கேள்விதான் ராணி மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
டேய் ஹரி, இந்த அம்மா மாதிரி ரெண்டு பேருமே டியூப் லைட்டா இருக்காங்கடா. இவங்களுக்கு நீயே சொல்லி புரிய வை. அப்பா என்னடா, எனக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிறேன். நான் உனக்கு அப்பன்டா, எனக்கு எல்லாமே தெரியும். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன். இங்க பாருங்கம்மா, உங்க ரெண்டு பேத்துக்குமே நான் விலாவரியா சொல்லி புரிய வைக்கிறேன். வாங்க உள்ள போலாம். இவ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறா? இப்ப இவன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு? என்னால் எதுவுமே புரிஞ்சுக்க முடியலையே. அவ என்ன பத்தி என்ன நினைச்சா எனக்கு என்ன? இனிமேல் நான் அவளை பத்தி யோசிக்க போறதே கிடையாது. அவளை பத்தி யோசிச்சு யோசிச்சுதான் நான் என் வாழ்க்கையும் அழிச்சுக்கிட்டேன். என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். எங்க அம்மா பாவம், அவங்க சின்ன வயசுல இருந்து எனக்காக வாழ்றாங்க. நீ எப்படிடா சஞ்சய் இதை மறந்த? காதல் உன் கண்ணை மறைச்சிருச்சே. இல்ல, இனிமேல் அந்த காதலால எங்க அம்மாவுக்கோ என்னை சுத்தி இருக்கவங்களுக்கோ எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. ஆமா, இனிமேலு அந்த இந்துவை பத்தி நான் யோசிக்க போறதே கிடையாது. அவ என்ன பண்ணுனா என்ன? இன்னும் ஒரு 2 நாள் இங்க இருப்பனா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவளை விட்டு நான் நிரந்தரமா போயிருவேன். ஆமா, இனிமேல் அந்த இந்துவை பத்தி நான் யோசிக்க போறதே கிடையாது.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும், சிரிக்காத நாளில்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும்போது.
சஞ்சய், நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு இந்த டேப்லெட் போடணும். நான் சாப்பாடை ஊட்டி விடட்டா?
ஏன் எனக்கு கை கால் என்ன இழுத்துக்கிட்டா இருக்கு?
இங்க பாரு சஞ்சய், என்ன பேச்சு இதெல்லாம்? இங்க பாரு, விளையாட்டு கூட இப்படிலாம் பேசாத. இந்தா ஆக்காட்டு.
ஏய்,
என்னாச்சு சஞ்சய்?
ஏன்டா சஞ்சய், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற?
இங்க பாருடி, நீ இப்ப என்ன டிராமா பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாது. அதை நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பல. ஆனா இந்த டிராமாவை இத்தோட நிப்பாட்டிரு. அதை என்னால பார்க்க முடியல. தயவுசெய்து என் ரூமை விட்டு வெளியில போ.
இங்க பாருடா சஞ்சய்.
ஏய், தள்ளியே நில்லு. கையுக்கையும் மேல வைக்கலான்னு வந்த கையை உடைச்சு எடுத்துருவேன்.
சஞ்சய், உன்னோட கோபம் நியாயமானதாண்டா, இல்லைன்னு சொல்லல. I'm really சாரிடா.
என்ன சாரியா? நீ என்கிட்ட மன்னிப்பு கேக்குறியா? எதுக்கு?
அது அது சாரிடா, நான் உன்னை அப்படி தப்பா நினைச்சிருக்க கூடாது. நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சிட்டேன். I'm really sorry.
நீ இப்ப எதை பத்தி பேசுறேன்னு எனக்கு தெரியல. அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் எனக்கு விருப்பம் இல்ல. முத வெளியில போ.
இல்ல சஞ்சய், நான் உன்னை விட்டு போக மாட்டேன். இனிமேல் நான் உன் கூடயே தான் இருப்பேன்.
என்ன டீ புதுசா சிம்பத்தி கிரியேட் பண்றியா? இத பாரு, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். தயவு செய்து போயிரு வெளியில. மா, ஆ தலை வலிக்குதே மா.
சஞ்சய், என்ன செய்து சஞ்சய்? என்னாச்சு? தலை ரொம்ப வலிக்குதா?
ஏய், இத பாருடி, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி நடிக்க தேவையில்ல. முத இங்க இருந்து போ. எதுக்கு இப்படி டிராமா பண்ணி எனக்கு கொன்னுட்டு இருக்க? போடி முத வெளியில.
சரி சரி, ஓகே சஞ்சய், நான் வெளியில போகணும் அவ்வளவுதானே? நான் இப்பயே வெளியில போறேன். நீ டென்ஷன் ஆகாத. நீ டென்ஷன் ஆனா உனக்கு தலைவலி வந்துரும். ப்ளீஸ் சஞ்சய், நான் போயிடுறேன். நீ டென்ஷன் ஆகாத. டேய் சஞ்சய், என்னடாச்சு? எதுக்கு இப்ப இப்படி கத்திட்டு இருக்க?
ஏய், இவளை யாருடி எனக்கு சாப்பாடு கொண்டு வர சொன்னது?
டேய், இதுல கத்துறதுக்கு என்னடா இருக்கு? அத்தை தான் அவகிட்ட சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, அதுக்கு ஏன் இப்படி கத்திட்டு இருக்க?
இங்க பாரு மது, எனக்கு இவளை பார்த்தாலே ரொம்ப டென்ஷன் ஆகுது. தயவுசெய்து இவளை ரூமை விட்டு வெளியே போக சொல்லு.
டேய் சஞ்சய், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா. இல்ல மது, பரவாயில்ல, அவரை இப்போதைக்கு டென்ஷன் ஆக வேணாம். அவர்கிட்ட நம்ம அப்புறமா கூட பொறுமையா பேசிக்கலாம். இப்ப நான் வெளியில போகணும் அவ்வளவுதானே? நான் இப்பயே போயிடுறேன், நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. இந்து, டேய் சஞ்சய், நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா. நீ இப்படி நடப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படியா? அப்படின்னா நான் எப்படி நடந்துக்கணும்னு நீ எதிர்பார்க்கற? சொல்லு மது.
டேய் சஞ்சய், நீ இப்ப புரியாம பேசுற. இந்து பழைய மாதிரி இல்லடா. இப்ப அவ உன்னை முழுசா ஏத்துக்கிட்டா. உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாடா.
ஐயோ,
டேய் சஞ்சய், நான் இங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா சிரிச்சிட்டு இருக்க?
பின்ன இவ்வளோ பெரிய ஜோக் சொன்னா யார் சிரிக்காம இருப்பாங்க?
டேய்
இல்ல மது, அவளை என்ன பண்ணாலும் திருத்தவே முடியாது. அவளோட சந்தேக பார்வை எப்பயுமே இருந்துகிட்டே தாண்டி இருக்கும்.
டேய் இல்லடா, நான் அவகிட்ட உன்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டேன். அவ உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டாடா.
இங்க பாரு மது, அவளால என்னைய என்னைக்குமே புரிஞ்சுக்க முடியாது. தயவுசெய்து இதை பத்தி என்கிட்ட பேசாத மது. அதை பத்தி நினைச்சாலே எனக்கு ரொம்ப தலையெல்லாம் வலிக்குது. ப்ளீஸ்.
நீ இப்போ இருக்க மனநிலை என்னன்னு எனக்கு புரியுதுடா சஞ்சய். இந்த நேரத்தில் உன்னை ஃபோர்ஸ் பண்ண எனக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக காலம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லுண்டா. ஒரு நாள் நீயும் இந்துவோட உண்மையான காதலை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவ. என்னடா இது, வெண்ணெய் திரண்டு வந்தப்போ பானை உடஞ்ச கதையா? நீ அவளை இத்தனை நாளாக தேடி அலைஞ்சப்போ அவ உனக்கு கிடைக்கல. அவ கிடைச்சிட்டான்னு சந்தோஷப்பட்டப்போ அவ உன்னோட காதலை புரிஞ்சுக்கல. இப்போ அவளே உன்னை தேடி வந்திருக்கா. இப்போ அவளை ஏற்றுக்க நீ தயாரா இல்லை. காலத்தோட விளையாட்டை பார்த்தியா? அதுவும் சுவாரஸ்யமாக தாண்டா இருக்கு. ஆனால் இந்த லவ் ஜோடி கண்டிப்பாக சேரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குடா சஞ்சய். இப்போ இவனோட மைண்டை எப்படியாவது சேஞ்ச் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்? டேய் சஞ்சய், உன் ஃப்ரெண்டு கொம்பேல் முக்கம் எங்கடா போனா? காலையிலேருந்து தேடுறேன், ஆள் கண்ணிலே சிக்க மாட்டானே. என்னடா, ஒரு வேளை பெங்களூருக்கு ஏன்டா ஓடி போயிட்டானா?
ஏய், அவன் அப்படி ஓடி போனா கூட எனக்கு சந்தோஷம் தாண்டி.
டேய் என்னடா சொல்ற? ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டீங்களா? கடைசியில் என்ன கழட்டி விட்டுட்டியடா. டேய் நான் ஒன்று தானே நம்பியிருக்கேன்.
ஏய் அப்படி இல்லடி, ஒருத்தன் நடனா கையை உடைப்பேங்கிறான், இன்னொருத்தன் நடனா காலை உடைப்பேங்கிறான். அச்சச்சோ, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குடி. அதுக்கு அவன் பெங்களூர் போறதே நல்லதுதான்.
ஓ, இதுதான் விஷயமா? சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா, கிருஷி எங்க? கிருஷி அருணையா காலையிலேருந்து ஆளையே காணுமே.
ஏண்டி, இங்க ஒருத்தன் அவனுங்களுக்கு பயந்து பீதியில உட்காந்துருக்கேன். உனக்கு என்னடனா அவனுங்க எங்க ஆளை காணோம் ஆளை காணோம்ட்டு நீயே போய் கூட்டு வந்துருவ போலயே. அம்மா தாயே, தயவு செய்து கொஞ்ச நேரம் வெளியில போடி, நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா.
சரி சரி, ரொம்ப கெஞ்சாத, எனக்கே அனீசியா இருக்குப்பா. சரி ஓகே, படுத்து நல்லா ரெஸ்ட் எடு.
மது என்ன சொல்லி இந்துவை புரிய வச்சிருப்பா? அவ எப்படி நம்புனா? அவளாவது நம்புறதாவது. ஆனா அவளோட நடவடிக்கைகள்ல கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியுதே. எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன? அவளுக்கு தான் என்னோட காதல் புரியவே இல்லையே. அடியே இந்து, என்னோட காதலை நீ புரிஞ்சுக்காம போனப்ப கூட எனக்கு ரொம்ப வலிக்கலடி. ஆனா அதே மதுவையும் அருணையும் சேர்த்து வச்சு இதே வீட்டுக்கு கூட்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிப்பாட்டி அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ன்னு சொன்னப்ப அப்ப கூட உனக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கன்னு தோணலைல. நீயா ஒரு முடிவெடுத்த. உன்னோட முடிவு தாண்டி, உன்னோட அந்த முட்டாள்தனமான முடிவு தான் என்ன இப்படி ஒரு முடிவெடுக்க வச்சிருக்கு. இந்த முடிவுல இருந்து நான் மாற போறதே கிடையாது.
தேடாத நிலையில் நோகாத வழியில் கண் பார்க்கும் இடமெங்கும் நீதான். விடியும் வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் ஏங்குது.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய். அழியாத சோகம் அதை.
நீதான் கொடுத்தாய். கண் தூங்கும் நேரம் பார்த்து கடவுள் வந்து போனது போல்.
சஞ்சய், உன்னோட கோபத்திலே ஒரு நியாயம் இருக்குடா. நீயா என்னை எப்ப ஏத்துக்கிறியோ அது வரைக்கும் நான் காத்திருப்பேன்டா. எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, உனக்காக நான் காத்திருப்பேன். ஆனா உன்னை விட்டு விலகி இருக்கணும் மட்டும் சொல்லாதடா. என்னால் அதை மட்டும் செய்ய முடியாது சஞ்சய். ப்ளீஸ் என்னை உன்னை விட்டு விலக்கி வைக்காதடா. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. நான் ஒரு தூரத்தில் இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எனக்கு அது போதும்டா. இப்போதைக்கு என்னால் என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஓப்பனாக உன்கிட்ட பேச முடியல. ஏன்னா நீ அதை கேட்க தயாராகவே இல்லை. இப்போ நீ இருக்க சூழ்நிலையில உன்னை ஃபோர்ஸ் பண்ணி பேசவும் என்னால் முடியலடா சஞ்சய். அதனால உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா, இல்லை அப்படி மட்டும் ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது. முதல்ல உனக்கு உடம்பு நல்லபடியாக சரியாகட்டும்டா. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உனக்கு நான் புரிய வைப்பேன். இந்து, எம்மாடி இந்து? ஆ, இதோ வர அத்தை. எதுக்கு அத்தை கூப்பிட்டீங்க? ஏய் இந்துமா, சஞ்சய்க்கு பால் காய்ச்சி வச்சிருக்கேன். அதை மட்டும் ஆத்தி கொண்டு போய் கொடுத்துறியா அவனுக்கு? அத்தை இல்ல அத்தை, மது கிட்ட வேணா கொடுத்து விடுங்களேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வரட்டும். என்னடா இந்துமா இப்படி பேசுற? உன்னோட ஹிட்லர் பர்சனுக்கு நீ தானே கொண்டு போய் கொடுக்கணும். அத்தைக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஹரி சொல்லியிருப்பான் போல. அத்தை அது வந்து இல்ல அத்தை, பரவாயில்ல, நீங்க மது கிட்ட கொடுத்து விடுங்களேன். என்னடா இந்துமா, என் இந்துக்கு வெக்கப்படலாம் தெரியுமா? அத்தை அப்படி இல்ல அத்தை, அது என்னம்மா என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி தயங்குற? அத்தைக்கு எல்லாம் தெரியும்டா, இதுல என்ன தப்பு இருக்கு? நானும் இந்த கசப்பான நினைவுகளுக்கு ஒரு வகையில காரணமாயிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா இந்துமா. அத்தை எதுக்கு அத்தை, எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க? இதுல உங்க தப்பு எதுவுமே இல்ல அத்தை, எல்லாம் விதி. நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இங்க பாருடா இந்துமா, என்னால நடந்த தப்பையெல்லாம் நானே சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால சஞ்சய்க்கு உடம்பு சரியான உடனே ஒரு நல்ல தேதியா பார்த்து உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அத்தை, இப்படி ஒரு விஷயத்தை கேட்டு சந்தோஷப்படக்கூட முடியாத பாவி ஆயிட்டனே நானு. இதை கண்டிப்பா உங்க புள்ள ஏத்துக்க மாட்டாரு அத்தை. அவர் இப்ப என் மேல ரொம்ப கோவத்துல இருக்காரு. இப்ப இவர்கிட்ட போய் இதை சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. இதை நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? என்னடா இந்துமா, ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நிக்கிறியா? சரி, உடனே போய் நான் சஞ்சய் கிட்டே சொல்றேன். அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான்ல. இல்லத்த வேணாம். என்ன? அதாவது அது வந்து அத்தை, இப்போதைக்கு அவர்கிட்ட சொல்ல வேணாமே. என்னம்மா சொல்ற? இல்ல அத்தை, இப்போதைக்கு அது ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே. இப்போதைக்கு அவர்கிட்ட நம்ம சொல்ல வேணாம். அவருக்கு குணமான பிறகு நம்ம ஒரு நாள் சர்ப்ரைஸா அவருக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஆ சரிங்களா அத்தை? ப்ளீஸ் அத்தை, எனக்காக.
மா, ஹரி, அங்கிள், ஆண்டி எல்லாரும் வாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னாச்சு? எதுக்காக சஞ்சய் திடீர்னு எல்லாரையும் கூப்பிடுறான்? ஏதாவது சொல்ல போறானா? கடவுளே, தப்பா எதுவும் நடந்துடாம நீதான்ப்பா பாத்துக்கணும்.